ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் கடகம் ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்ற சந்திரனாக விருச்சிகத்தில் நிற்கிறார். அப்போது இரண்டாம் பாவகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இரண்டாம் பாவகத்தின் அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு பத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது இரண்டாம் இடம்ங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அப்போது இந்த தன வரவுக்கு குறைவு இருக்காது. இந்த தனம் அப்படின்னாலே அது பொருள் அல்லது ஒரு செல்வங்கிறத வந்து தனம் என்று சொல்வார்கள். இந்த தனம்ங்கிறது வந்து பொருளாகவும் வரும், அல்லது ஒரு ஆபரணமாக வரலாம், அல்லது நவரத்தின கற்களாக உங்களுக்கு கிடைக்கலாம், ஆடை ஆபரண சேர்க்கையாக கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா பண வரவாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் உண்டு. ஏன்னா உங்கள் இரண்டின் அதிபதி உச்சம் பத்தாம் இடத்துல. அப்போது இந்த இரண்டாம் இடம்ங்கிறது வந்து குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த குடும்பஸ்தானம் அப்படின்னாலே குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தந்தை வழி உறவுகள் யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனை, அவங்க பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் ஒன்றிணைக்கூடிய ஒரு யோக பலனை தரும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இப்போது உங்கள் வாக்கிலே வந்து தேவையில்லாத கோபங்கள் ஏற்படக்கூடிய, கோபமான வார்த்தைகள் வெளியிடக்கூடிய அமைப்பை தரும். உஷ்ணமான வார்த்தைகள் வெளியேறும். இந்த உஷ்ணமான வார்த்தைகள் உங்களுக்கு வெளிப்படுவதனால் அந்த வாக்கு பலிதம் என்ற அமைப்பும் உண்டு. இந்த வாக்கு பலிதம் இருந்தாலே உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் பலிக்கும். அதனால் வந்து யாரையும் சபிக்க வேண்டாம், யாரையும் வந்து தேவையில்லாமல் பேசிட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச்சை யோசித்து பேசுவது நல்லது. விதண்டாவாதம், எதிர்வாதம் செய்வது, மறுத்து பேசுவது போன்ற அமைப்புகளும் இருக்கும். அடிக்கடி கோபம் வரக்கூடிய அமைப்பையும் தரும். அப்போது இந்த பத்திலே சூரியன் நிற்பதினால் அரசு சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், இந்த அரசு சம்பந்தமான வேலை அப்படின்னாலே அரசியல், அரசு அனுகூலம் சார்ந்த அனைத்து தொழில்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் அதாவது நிர்வாக பொறுப்பிலே பதவி வகிப்பவர்கள் மற்றும் அந்த தங்கம் சார்ந்த தொழில் வியாபாரம் செய்பவர்கள், தங்க நகைக்கடை வைத்திருப்பவர்களாக இருக்கலாம், தங்க வேலை செய்பவர்களாக இருக்கலாம். இவர்கள் அனைவருக்கும் நல்ல தொழில் முன்னேற்றம், நிறைய பண வரவு, இந்த தொழில் விருத்தி, வியாபார விருத்தி போன்றவை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் இந்த பத்தாம் இடம்ங்கிறது மாணிக்க கற்கள் விற்பனை செய்பவர்களுக்கு யோக பலனை தரும். மேலும் இந்த குலத்தொழில் என்று சொல்பவர்கள் இல்லையா, அதாவது தந்தை சார்ந்த குலத்தொழில்கள், தந்தை வழி குலத்தொழில்கள், இதை செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். மேலும் இந்த பத்திலே நிற்பது பத்தின் அதிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு ஐந்தின் அதிபதி உங்கள் ராசியிலே நீச்சம் பெற்று நிற்பது. அதனால் வந்து உங்களுக்கு நீச்சம் என்று இருந்தாலும் கூட அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வராது. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே போல் இந்த பத்தின் அதிபதி செவ்வாய் அந்த பத்திலே சூரியன் உச்சம் பெற்று நிற்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறதுனால அந்த நீச்ச பங்கத்தினுடைய அமைப்பு மாறும், யோகமாக மாறி தரக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த யூனிஃபார்ம் போட்ட வேலைன்னு சொல்லுவாங்க, சீருடை பணியாளர்கள். அவங்க வந்து சீருடைனாலே நிறைய சீருடை பணியாளர்கள் எடுத்துக்கலாம். அதாவது காவல்துறை, இராணுவம், கப்பல் துறை, விமானப்படை மற்றும் டாக்டர்லேருந்து வக்கீலேருந்து செக்யூரிட்டி வரைக்கும் எல்லாருமே வந்து சீருடை பணியாளர்கள் தான். இந்த சீருடை பணிபுரிபவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். கிரானைட் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து இந்த கிரானைட் தொழில் மட்டுமல்ல, இரத்த வங்கி நடத்துபவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். இப்போது இந்த பத்தின் அதிபதி ஐந்தின் அதிபதி சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்றின் அதிபதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு பனிரெண்டின் அதிபதி, அதாவது மூணு இடமான கன்னியின் அதிபதியும் பனிரெண்டாம் இடமான மிதுனத்தின் அதிபதியுமான புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறார். அவர் நீச்சம் பெற்று நின்றாலும் கூட உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான துலாத்தின் அதிபதியும் பதினொன்றுக்கு உண்டான ரிஷபத்தின் அதிபதியுமான சுக்கிரன் அதே மீனத்தில் நின்று உச்சம் பெறுகிறார். அப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் நீச்சபங்க ராஜயோக பலன் உண்டு. அப்போது இந்த புதன் என்பது பாக்கியஸ்தானத்திலே நிற்பதனாலும் இந்த விரயம் என்பது விரயம் இருக்கும், ஆனால் அனைத்துமே வந்து கல்வி சார்ந்த விரயமாக இருக்கும் அல்லது தொழில் சார்ந்த விரயமாக இருக்கும். அது எல்லாமே சுப விரயம்தான். அப்போது இந்த மூன்றின் அதிபதி புதன் அங்கே இருக்கிறதுனால மூன்றாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம். இந்த வெற்றி ஸ்தானம்னாலே நீங்கள் எடுத்த காரியங்கள், செய்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும்.
இதுதான் அதுதான் பிரித்து பார்க்க தேவையில்லை. எந்த காரியத்திற்காக இல்லை ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டில் நீங்கள் போய் ஒரு வியாபாரம் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனையும் தரும். அதற்கான காலகட்டமாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த மூணு இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பையும் கொடுக்கும். இந்த பூமி சம்பந்தப்பட்டதுன்னா பூமி சம்பந்தமாக ஒரு இடம் வாங்கி விற்பது, தரகு தொழில் செய்வது, அதாவது இடம், வீடு, இது மாதிரியான விஷயங்கள் இதெல்லாமே வாங்கி விற்கக்கூடிய ஒரு தரகு தொழில், இடைத்தரகராக இருப்பவர்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். மேலும் இந்த மூன்றாம் இடம் என்பது சுப காரியத்தையும் குறிக்கும். இந்த காலத்திலே வந்து சுப காரியங்கள் நடைபெறாமல் தடை தாமதப்பட்டவர்களுக்கு சுப காரியங்கள் நல்ல முறையில் நடந்தேறக்கூடிய அமைப்பையும் தரும். காது சம்பந்தமான வியாதிகளால் அவதிப்பட்டவர்களுக்கு காது நோய்கள் சரியாகக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் அவர்களும் வந்து உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய விதத்தில் வேலை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது தனது காரியம் என்ற அமைப்பையும் குறிக்கும். தனது காரியம்னா உங்களுடைய காரியத்தை எப்படி செய்வது, எப்படி அதை நிறைவேற்றுவது அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. சிந்தனை தெளிவு இருக்கும். இந்த சிந்தனை தெளிவால் நீங்கள் சுய காரியம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதாவது எப்படின்னா தனக்கு வேணுங்கிறத நம்ம சாதிச்சு கொள்கிற மாதிரி சுயநலவாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அது மாதிரி தனது காரியத்தில் குறி குறியாக இருந்து நீங்கள் அதை நிறைவேற்றக்கூடிய பலனையும் தரும். மேலும் நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் என்பது வியாபாரத்தையும் குறிக்கும், சுகத்தையும் குறிக்கும். சுகம் எந்த பாதிப்பும் இருக்காது, சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. நல்ல சுகமான ஒரு மாதமாகவும் அமையும். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை தரும். வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோக பலனும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த வீடு மனை வாங்குவது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குறைந்த விலையில் ஒரு மனையோ அல்லது வீடோ வாங்கக்கூடிய பலனையும் தரும். மருந்து வகைகள், மருத்துவ செலவுகள் வந்து குறைந்து சுத்தமாக மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இல்லாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். இந்த பால் பசு விருத்தி, கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கால்நடை விருத்தி ஏற்படும். கால்நடை வந்து நல்ல ஒரு லாபத்தன்மையுடன் விற்பனையாகக்கூடிய அமைப்பு. கால்நடை வளர்த்து விற்பவர்கள் அவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும்.
பிரயாணங்கள் அடிக்கடி செல்லக்கூடிய அமைப்பையும் உண்டு. அதாவது பிரயாணங்கள் வந்து ஒரு தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ அல்லது கோவில் சார்ந்து தீர்த்த யாத்திரை பிரயாணங்கள், இது போன்ற பிரயாணங்கள், வேடிக்கை கேளிக்கைகளுக்காக பிரயாணங்கள் செய்வது, போட்டி பந்தயங்களுக்காக பிரயாணம் செஞ்சு இந்த போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு இந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெற்று அதன் மூலம் உங்களுக்கு பாராட்டு பரிசு பெறக்கூடிய அமைப்புகளையும் தரும். மேலும் இந்த நான்காம் பாவகங்கிறது வந்து விரதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு காரணத்திற்காக விரதம் இருக்கக்கூடிய அமைப்பையும் தரும். உற்றார் உறவினர்கள் உங்களை விட்டு பிரிந்திருந்து அவர்கள் இணையக்கூடிய அமைப்பும் தரும். உற்றார் உண உறவினர்கள் மட்டுமல்ல, நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நண்பர்கள் உங்களுக்காக ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சால் கூட அது உங்களுக்கு வருமானமாக மாறக்கூடிய அமைப்பு. நீர் சம்பந்தப்பட்ட ஒரு லாபம் கிடைக்கும். நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், இந்த நீர் சம்பந்தப்பட்டது, உணவு சம்பந்தப்பட்டது, ஒரு நாளில் விற்று போகக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பை கொண்டவர்கள், அதாவது பூக்கடை, மீன், பால், இந்த மாதிரி மாவு, இதெல்லாம் இருக்குது இல்லையா, அரிசி போன்ற ஒரு நாளில் விற்று தீரக்கூடிய அமைப்பா சார்ந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வியாபாரம் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடக்கும். அதே நேரத்தில் அந்த வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். வண்டி வாகன யோகம் உண்டு. இந்த வாகனங்களை ஏற்கனவே வைத்து பழுது பார்த்து அதை சரி செய்து அதற்காக விரயம் செய்தவர்களுக்கு அந்த வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் தரும். இந்த கல்வி அப்படிங்கிறது இந்த கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பையும் தரும். கல்வினா நீங்கள் வந்து உயர்நிலை கல்வி, முதுகலை பட்டம், முதுநிலை கல்வி என்று சொல்வார்கள் இல்லையா, அது மட்டுமல்லாமல் ஆய்வு கல்வி அப்படிங்கிற அமைப்பும் நன்றாக இருக்கும். இந்த ஆய்வு சார்ந்த கல்வியில் இருப்பவர்களுக்கு இந்த பதினொன்றின் அதிபதியும் பாகிஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் தரும். இந்த பெண்களினுடைய ஆதரவு அதிகரிக்கும். நீங்கள் வந்து பெண்களை ஆதரிப்பு ஆதரிக்கக்கூடிய அமைப்பு அதிகரிக்கும். அதே நேரத்தில் பெண்களால் உங்களுக்கு அதிக அளவிலே வருமானம் தரக்கூடிய அமைப்பு உண்டு. பெண்களால் வருமானமும் கிடைக்கும். மேலும் இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டு பிரயாணத்தையும் குறிக்கும். அடிக்கடி நீங்கள் வெளிநாட்டு பிரயாணம் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு தொழில் மேன்மை, நல்ல எண்ணம் ஏற்பட்டு, அதாவது சுய முயற்சி மூலம் தனது முயற்சியால் லாபம் பெறுதல் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறதே வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த லாபத்திற்கு குறைவு இருக்காது. நீங்கள் தொழில் வியாபாரம் எது செஞ்சாலும் கண்டிப்பாக அதிலே நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு லாபம் கிடைக்கும். விவசாயமாக இருந்தாலும் விவசாயத்தில் உற்பத்தி அதிகரித்து மகசூல்னு சொல்லுவாங்க, அதை மகசூல் அதிக அளவிலே கிடைத்து நீங்கள் எதிர்பாராத அளவு ஒரு விலையேற்றம் பெற்று அதிக அளவிலே லாபம் பெறக்கூடிய அமைப்பையும் தரும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து புதன், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இந்த மூன்று கிரகங்களும் இணைவு பெற்றிருக்கிறதுனால இந்த தந்தை வழி வர வேண்டிய பணவரவு, சொத்துக்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. மேலும் நீர்நிலை சார்ந்த பகுதிகளில் வாழ்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் உங்கள் உடன்பிறப்புகளால் இருந்து வந்த கவலைகள், உங்கள் உடன்பிறப்புகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், இது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் அட்டம சனி என்று சொல்வார்கள் கடகத்திற்கு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி ஆட்சி மூல திருகோண பலத்துடன் இருப்பதனால் இது வரைக்கும் என்னென்னா கஷ்டங்கள், பிரச்சனைகள், ஒரு தீராத கவலையிலே அவதிப்பட்டவர்கள் இவங்க எல்லாருக்குமே இது மாறப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்திலே குரு பெயர்ச்சி உண்டு. அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னில் இருக்கிறது. இந்த குரு வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வியாழ நோக்க அமைப்பிலே வந்து உங்களுக்கு அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பதினொன்றின் காரகத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது லக்ஸுரி வாகனங்கள்னு சொல்லுவாங்க, விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பை தரும். திருமண காரியங்கள் தடை தாமதப்பட்டவர்களுக்கு திருமண காரியங்கள் நிறைவேறும். உங்களுக்கு திருமண வயதில் இருந்தால் இந்த க திருமண காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை உங்கள் சகோதரர்கள் மூத்தவர்களோ இளையவர்களோ அவர்களுக்கு திருமண தாமத தடை தாமதம் இருந்தாலும் உங்கள் இந்த வியாழ நோக்கத்தினால் அவர்களுக்கு திருமண நிறைவேற்றம், திருமண காரியம் நிறைவேறக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு புத்திரர்கள் புத்திரிகள் வந்து திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கும் திருமண யோகம் இருக்கும். அது வந்து இந்த சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், இருபத்தி எட்டாம் தேதி சித்திரை மாதம் குரு பெயர்ச்சியாகிறார். அதாவது வாக்கியப்படி குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்திலிருந்து விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ மிதுனத்தில் சஞ்சரித்தால் உங்களுக்கு பாதிக்குமா அப்படின்னா பாதிக்கும் கண்டிப்பாக. ஆனால் அந்த பாதிப்பை விட நாம் வந்து பாசிட்டிவான பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா, அந்த பனிரெண்டில் நின்ற குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்க்க போகிறார். அப்போ சனி அட்டம சனியினால் இருந்து வந்த பாதிப்பு மாறப்போகுது. இந்த அட்டம சனியினால் உங்களுக்கு இவ்வளோ காலம் என்னென்ன பாதிப்பு இருந்ததோ அவை அனைத்தும் நின்று வரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். காரணம் வந்து குரு பார்வை கோடி நன்மைன்னுவாங்க. அப்போது அட்டம சனியை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதனால் இந்த அட்டம சனியினால் வந்த தீராத கவலை, நீதிமன்ற வழக்குகள், பிரச்சனைகள், அது மட்டுமல்ல பிரயாணங்களிலே விபத்து, சிறு சிறு விபத்துகள், இதையெல்லாம் சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தீராத கவலைகள் உங்களுக்கு மாறி நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். களத்திர விரோதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி இருவரும் பிரச்சனையால் ஈகோவாலோ ஏதோ சண்டையாலோ பிரிந்திருப்பவர்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை தரும். எப்போ குரு வந்து பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு அட்டம சனியை பார்க்க ஆரம்பிக்கிறாரோ அப்பத்திலிருந்து உங்களுக்கு அந்த சனி பகவானால் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு யோக பலனை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.